எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் என்ன விலாகு போட போகிறேன்னா, நான் உங்கள் வந்து கோவிலுக்கு போயிருந்தேங்க. அந்த விலாகு தாங்க அப்லோட் பண்ணுறேன். எங்கள் சேனல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாமா? நாங்கள் ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே போனோடனே அங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாங்கங்க. எல்லோரும் வாங்கி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க பிரசாதம். நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சால் கூட இந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதம் இணையாக வேறு எங்கேயுமே இருக்காதுங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க கோவிலில் கொடுக்குற பிரசாதம் வாங்கி சாப்பிட்றதா இருந்தால். நான், அம்மா, அப்பா எல்லாமே சாப்பிட்டாங்க. அப்படியே சாதம் காய்கறிலாம் போட்டு ஒன்றா பொங்கி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அங்கேயே சாப்பிட்டு தண்ணிலாம் அங்கேயே கொடுத்தாங்க. மலையனூருக்கு தாங்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் போனோம். நாங்கள் வந்து ஈவினிங்காக வீட்டிலேருந்து கிளம்புனது ஒரு 4:30 மணிங்க. நம்ம நேரம் எங்கள் ஊரில் 4:30 மணிக்கு பஸ்ஸே வரலிங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸு வராத வேறு ஆற்காட்டுக்கு போகிறதுக்கு பஸ் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோங்க. பஸ்ஸு வசதி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி எப்படியோ போயிட்டு ஆரணி போய் சேர்ந்து அம்மா கூட இல்லை அப்பா கூட மலையனூர் பஸ்ஸு பிடிச்சி அங்கே போகிறதுக்கு ஒரு 8 மணி மேலே ஆயிடுச்சுங்க. ராவில் நாங்கள் வந்து ஊஞ்சல் பார்க்கலான்ட்டு தாங்க போயிருந்தோம். வைகாசி மாதம் தொட்டில் ஆட்ட மாட்டாங்களாங்க. கஷ்டப்பட்டு போனோம். தொட்டில் பார்க்கலான்னு பார்க்க முடியல. எப்போ ஆண்டவர் நம்மளுக்கு கொடுப்பனை கொடுப்பாருன்னு தெரியல. அப்போ கண்டிப்பாக ஒரு டைம் போய் பார்த்தே ஆகணும். என்னைக்குனா ஒரு டைம் போகிறேங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு நானும் அம்மாவும் இப்போ கோயிலுக்கு தாங்க நடந்து போயின்னுக்குறோம். பகலில் போனால் கோயில் வாசப்படி வரைக்கும் ஆட்டோ போகுதுங்க. ஆட்டோவில் போகலாம். ஜனம் அதிகமாக இருக்கிறதுனால பஸ்ஸுலாம் வந்து 1 கிலோமீட்டர் முன்னாடியே நிறுத்திடுவாங்கங்க. அந்த 1 கிலோமீட்டர் நம்ம நடந்து தான் போகணும். ஆனால் நம்ம வந்து நடக்கிறது வந்து கஷ்டமே தெரியாது. ஏன்னா வந்து சாலை ஓரம் வந்து நிறைய கடைங்க இருக்கும். ஜனங்க நடமாட்டம் அதிகமாக இருக்கும். பயம்லாம் ஒன்றும் இருக்காது. நம்ம வந்து என்ன பசின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே வச்சுக்கவே மாட்டாங்க. ஒரு பக்கம் வந்து அன்னதானம் பிரசாதம் கொடுத்துனே இருப்பாங்க. மேக்ஸிமம் பகலில் ரொம்ப கொடுக்குறாங்க. ராவில் வந்து கம்மியாக தான். ஒரு எங்கன்னா ஒரு இடத்துல தான். அங்கே வந்து நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டோம் பாருங்க பிரசாதம். அங்கே வந்து சிவன் கோயிலில் தாங்க போட்டாங்க. அது வந்து பஸ்ஸு நிற்கிற இடத்துல இருக்குது சிவன் கோயில். அங்கே வாங்கி சாப்பிட்டோம். கோவிலாண்டு வந்து பகல் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. யார் யாருன்னா வேண்டிக்கிறாங்களோ அவங்களாம் வந்து பகலெல்லாம் வந்து சாப்பாடு, அன்னதானம், தண்ணி எல்லாமே கொடுக்குறாங்க. காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றவங்க இட்லி, தோசை, மீன், கறி, கருவாடு எல்லாம் கருவாடுலாம் இருக்குது பாருங்கள் நிறைய. மேக்ஸிமம் மலையனூருக்கு போய் வந்தால் கருவாடு தாங்க வாங்கின்னு வருவாங்க. ரொம்ப நல்லதான். நம்மளுக்கு பிடிச்ச தத்திரெல்லாம் போயிடுவான். கருவாடுலாம் அன்றைக்கி சாப்பிட்ணுமா, வாங்கின்னு வரணுமா. நாங்களும் வந்து கருவாடு ஒரு டைம் வாங்கின்னு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து மீன் சாப்பிட்டோம். இந்த டைம் வந்து மீன்லாம் சாப்பிடல நாங்கள். அமாவாசைக்கு மீன் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரே ஒரு வாட்டி தான் சாப்பிட்டோம். நானும் அப்பாவும் போயிருந்தோம் பாருங்க. அப்போ மீன் சாப்பிட்டு வந்தோம். ஆனால் கொஞ்சம் மீன்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு பொருள் விலை கம்மியாக இருக்குதுங்க. ஒரு ஒரு விதமான பொருள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேண்டு விற்றாங்க. அந்த பேண்டு வீடியோ எடுத்துன்னு வந்தால் நான் தான் டிலீட் பண்ணிட்டுங்கிறேங்க. அந்த பேண்டு வந்து நான் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கின்னு வந்தேங்க. ஒரு பேண்டு 2 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 25 பேண்டு எல்லா கலரில் வாங்கிட்டு வந்தேங்க. எனக்கு, எங்கள் பொண்ணுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பசங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சேன் அம்மா கிட்ட. வாங்கி எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி எடுத்துக்கணுங்க. எனக்கு ஒரு 10 பேண்டு, எங்கள் பொண்ணுக்கு ஒரு 6-7 பேண்டு, எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு ஒரு 6-7 பேண்டு அப்படி கொடுத்துட்டேங்க. ரெண்டு ரெண்டு ரூபாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போடுவாங்க, அதுக்கப்புறம் ஓய்ச்சிருவாங்க. அதனால் எவ்வளோ பேண்டு வாங்கினாலும் எங்களுக்கு பத்தவே பத்தாது. பேண்டு ஏர்பின்னு அடிக்கடி வாங்கினே தான் இருப்போம். அது மட்டும் தான் மிஸ் ஆகி போகுது. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாருங்கள். சாலை ஓரம், சாலை ஓரம்னா அந்த கடைங்க தாங்க. அன்றைக்கி வந்து கடைக்கு வந்து இவ்வளோ காசுன்னு கட்டினோமா, நம்ம கூட போய் சேல்ஸ் பண்ணலாங்க. இப்போ யாருன்னா வியாபாரம் பண்ணுறோம்னா மலையனூர் கோவிலில் போய் நம்ம கூட வியாபாரம் பண்ணலாம். இந்த பாருங்க, இந்த சாமி சிலைலாம் செதுக்கிறாங்க பாருங்க. இது வந்து எருகு செடி இல்லைங்க, அந்த உடைய கன அடியில் வந்து இந்த கோபுரத்தை சாமியெல்லாம் செதுக்குறாங்க. இது எவ்வளோ கலை பாருங்க, அவங்க எவ்வளோ திறமைக்குது பாருங்க. நான் எங்கள் ஊர் சைடில் கூட பார்த்தேங்க, எருகு மரம் நல்லா நல்லா வளர்ந்துருக்கணும், அடி வந்து கனமாக இருந்தால் அந்த வெட்டின்னு போய் இந்த மாரி சிலைங்கெல்லாம் செய்கிறாங்க. அதெல்லாம் வாங்குங்க. அதுக்கப்புறம் பழம் விற்றாங்க. அதுக்கப்புறம் மாதுளம்பழம் நானும் அம்மாவும் பொறுக்கி நல்லதாக பார்த்து வாங்கினோம். விலை கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் சொத்தெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் நல்ல காயாக வாங்கினோம். எங்கள் அப்பா சீக்கிரம் வாங்கின்னு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குலாம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு இப்போ வந்து கோவிலாண்ட வந்துட்டோங்க. நாங்கள் வந்து மூலஸ்தானத்துக்கு போகலான்னு பார்த்தோமா, ஜனத்தை பார்த்தா பயம் அதிகமாகிடுச்சு, உள்ளவே போக முடியல. அம்மா வந்து எலுமிச்சை மயெல்லாம் வாங்கி வந்திருந்தாங்களா, எலுமிச்சை மயெல்லாம் அப்பா நான்லாம் கை கால்லாம் சுற்றி காலில் போட்டு நெசுக்கணுங்க. காலில் போட்டு நெசிக்கிட்டா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு வலியெல்லாம் இருந்தால் போயிடுங்க. எங்கள் அப்பா கிட்ட கேமரா கொடுத்தா, அப்பா என்னை எடுப்பா, நான் எலுமிச்சை மயம் சுற்றுறது உடைக்குதுன்னா. எங்கள் அப்பா பாவம் எல்லாம் விட்டுட்டு சும்மா கத்தெல்லாம் அப்படி இப்படி எடுத்துங்க. அந்த எங்கள் அப்பாவுக்கு எடுக்க தெரியல கேமரா. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபோன் வாங்கி இந்த சாமி சிலைலாம் போகுது பாருங்கள், அந்த வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் அப்பாலாம் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வாப்பா பஸ்ஸு வரும், வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே டீலாம் விற்றுன்னு வந்தாங்களா, நானும் அம்மாலாம் டீலாம் வாங்கி குடித்தோம். அப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட பார்த்து. எங்கள் வீட்டுக்காரர் கூட எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட எங்கள் பசங்க கூட அப்படி தான் எப்பவுமே போவேன். பசங்க வந்து படிப்பு இப்போ வந்து காலேஜ் இருந்தது, அதனால் அவங்க வர முடியல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சந்தைக்கு போகிறதுனால அவரால் வர முடியல. வீட்டில் மாடு இருக்குது, பால் கறக்கணும். அதனால் உங்கள் அம்மா உங்கள் அப்பா போனால் போய் வான்னு சொல்லிவிடுவார் எங்கள் வீட்டுக்காரர். நான் எப்பவுமே அம்மா அப்பா கூட தாங்க மேக்ஸிமம் எல்லா கோவிலுக்கும் போவேன். இப்போ கூட மலையனூர் கோவில் கேட்டிருந்தாங்க அப்பா கிட்ட, இட்டுன்னு போகிறேம்மா சொன்னார். டைம் கிடச்ச வாம்மா நான் இட்டுன்னு போகிறேன் அப்படின்னாரு. அங்கே வந்து ஒரு அம்மா வந்து 2-3 பேர் வந்து மிஸ் ஆகிட்டுக்கிறாங்க. மைக்கில் வந்து கத்திங்க வந்தாங்க, அவங்க பேர் சொல்லி ஒரு 3 மணி நேரமே அந்த அம்மா கத்திங்க வந்தாங்க, எங்கே இருக்கிறீங்க எங்கே இருக்கிறீங்கன்னு. அதை பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. அதுமாதிரி கோவிலுக்கெல்லாம் போனால் கொஞ்சம் உஷாராக இருங்க, கை பிடிச்சிக்கினே போங்க. ஆனால் போலீஸுங்கெலாம் நிறைய இருக்காங்க, பாதுகாப்புலாம் ஒன்றும் பாதுகாப்புலாம் அதிகமாக இருக்கும். அதனால் மிஸ் ஆகிட்டா ஜனத்தில் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கூட போகிறவங்க வந்து உஷாராக இருங்க, கூடவே இருங்க. அது பாருங்க, நாங்கள் உள்ளே போகல, மூலஸ்தானத்துக்குள்ளே போகல. போன டைம் வந்து போய் இந்த 100 ரூபாய் டிக்கெட்டில் வாங்கி மூலஸ்தானத்துக்கு போய் வந்தேங்க. நல்லா சாமி பார்த்தோம். இந்த வாட்டி 100 ரூபாய் டிக்கெட்டு 500 ரூபாய் டிக்கெட்டு கொடுத்தாலும் உள்ளே போக முடியாது, அந்த அளவுக்கு ஜனம். நாங்கள் வந்து அப்போ காலையில் போனோம் பார்த்தோம். இப்போ ஈவினிங் இப்போ இதுக்கு நைட்டுலாம் போனால் மூலஸ்தானத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் பாருங்கள், இந்த சாமி கும்பிட்டுங்க எல்லோரும். எல்லோரும் நல்லா இருக்கணும். நானும் கும்பிட்டேன், நீங்களும் கும்பிட்டுங்க. நம்ம ஒண்டி நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க.
எல்லாரும் நம்ம சுற்றிக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிக்கங்க. அப்போ தாங்க நம்ம நல்லா இருப்போம், நம்ம குழந்தைங்க நம்ம வீடு எல்லாமே நல்லாயிருக்கும். தான் மட்டும் சாப்பிட்டா போதாது, எல்லாருக்கும் பகிர்ந்து சாப்பிட்ணுங்க. அதுக்கப்புறம் சாமி தரிசனம் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. கோவிலுக்கு போய் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. எனக்கு உண்மையிலேயே கோயிலுக்கு போய் நல்லா வெற்றி வந்தது. எப்படின்னா யூடியூப்பில் எனக்கு வந்து கோயிலுக்கு போய் வந்த பிறகு தாங்க மானிட்டேஷன் ஆனது. அதுக்கப்புறம் இப்போ கோவிலுக்கு போய் வந்த பிறகு தாங்க எனக்கு சம்பளம் வந்தது. யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வந்ததுங்க. எனக்கு வந்து ரொம்ப இப்போ ரொம்ப பிடிச்சி போச்சு. மலையனூர் போய் வந்தால் எனக்கு ரொம்ப ராசி ஆகுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கோயிலுக்கு போய் வாங்க. நீங்களும் போய் வாங்க.